மூன்றாவது மனைவியுடன் ஊர் சுற்றும் மதுரை முத்து. மதுரை முத்து பட்டிமன்ற பேச்சாளர், டிவியின் மூலம் முன்னுக்கு வந்தவர். இப்போது கையில் நல்ல சில்லறை நடமாடுது. ஆரம்பத்தில் இவருடைய பெற்றோர் பார்த்து முடிவு செய்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். குழந்தைகள் இருக்கின்றன. ஆனால் முதல் மனைவி ஒரு விபத்தில் இறந்து போனார். அதற்கப்புறம் அவருடைய மறைவில் மிகவும் நெக்குருகி போனதாக புலம்பிக் கொண்டு அழுது கொண்டே இருந்தார் மதுரை முத்து. திடீரென்று தன்னுடைய முதல் மனைவி இறந்த 30வது நாளே டாக்டர் நீத்து என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போது நீத்துவை அலக்களித்து விட்டு மூன்றாவது ஒரு காதலியுடன் சுற்றுகிறார். இது பற்றி மதுரை முத்துவினுடைய இரண்டாவது மனைவி டாக்டர் நீத்துவே சமூக வலைதளங்களில் புலம்பி தள்ளியிருக்கிறார். பொதுவாகவே.